Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ரெசிபி பார்க்கலாங்க. ஸோ அதுவும் கருவாட்டு தொக்கு, அதாவது நெத்திலி கருவாடுன்னு சொல்லுவாங்க. அது கருவாடா கச்சப்படின்னு எனக்கு கிளியராக தெரியல அது பேர். ட்ரை ஃபிஷ் தொக்கு வந்து பார்க்கலாம். எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாங்க. ஸோ யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இதோட காம்பினேஷன் வந்து தயிர் சாதம், ரச சாதத்துக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதை க்ளீன் பண்ணி சுடு தண்ணி ஊற்றி வந்து வச்சுருக்கேன். மண்டையெல்லாம் பிச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊறட்டும். தொக்கு செய்கிறதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இது காஞ்சதும் நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி சேர்க்கிறதோட இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக சேர்த்தோன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துருக்க யாருக்காச்சும் இந்த கருவாடோட நேம் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அது மூலியமாக நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு கொத்து க கருவேப்பிலை போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அதையுமே வந்து நான் மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டாக தான் அதையும் ஓட்டி வச்சுருக்கேன். அதையும் அது கூட வந்து ஆட் பண்ணிவிட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் லைட்டான தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மிக்சி ஜாரை கழுவி அதில் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்கள் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து எடுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இது என்னோடது ரொம்ப குட்டியாக இருந்ததுனால ரெண்டு தக்காளி வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். உங்களுக்கு எந்த ஸ்டேஜில் உங்கள் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் லைட்டாக நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிக்சிலேயே லைட்டாக கொஞ்சமாக அதை கழுவி அதில் வந்து ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சமாக தான். அதுக்கப்புறம் தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வதக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ பச்சை ஸ்மெல் போகிற வரைக்குமே எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து மசாலா எல்லாமே ஆட் பண்ணணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் இல்லைனா அது கம்மியாகவே கொஞ்சமாக வந்து கரம் மசாலாவும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் குவான்டிட்டி ரொம்பவே கம்மியாக தான் செய்கிறேன், ரெண்டு பேர் தான் இருக்கிறதுனால. ஸோ உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் தக்காளியில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா நான் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து காஷ்மீரி மிளகாய் தூளும் ஆட் பண்ணியிருக்கேன் கலருக்காக. ஸோ உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நான்லாம் இப்போ தான் வந்து குக்கிங்க்கு கற்றுக்குட்டி. எங்கள் அம்மா செய்கிற இந்த டிஷ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி கச்சப்படி, பெரிய பெரிய கச்சப்படியில் வந்து சம்பல் செய்வாங்க. ஸோ டேஸ்ட்டு வேறு லெவலில் அள்ளும். ஸோ அதெல்லாம் இந்த பார்க்கும்போது அப்படி ஞாபகம் வருது. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்முடைய தேங்காய், சின்ன வெங்காயம், சோம்பு போட்டு அரைச்சி வச்சு அதை அந்த இது மேலே ஆட் பண்ணியிருக்கேன். நான் பண்ண ஒரு தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் அதிகமாகிடுச்சு. ஒரு கால் முடியே போதும் போல். இல்லைன்னா அதையும் மேனேஜ் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப நேரம் வந்து வேக வச்சு டேஸ்ட் அளவுக்கு நல்லா கொண்டு வந்துட்டேன். ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வெந்நீரில் ஊற வச்சிருந்தோம் இல்லையா அந்த கருவாடு, ஸோ அதை வந்து நல்லா வா வாஷ் பண்ணி அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம செஞ்சு வச்சுருக்க மசாலாவில்.
அதை நல்லா கிண்டி விடுங்க. ஸோ அந்த மசாலாவும் அந்த கருவாடும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அடியும் பிடிக்காது. எந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ஆஃப் பண்ணணுமோ அந்த டைமில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் ஆஃப் பண்ணேன். நீங்கள் தேங்காய் ஊற்றாமல் கூட நீங்கள் அப்படியே அதில் டேரெக்டாக கூட நீங்கள் கச்சப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் ஆட் பண்ணாலும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ ஒரு வழியாக வந்து சம்பல் ரெடி பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் வந்து அடுப்பில் வச்சு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு வழியாக ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ ஃபைனலாக என்னோடய கருவாட்டு சக்கத்துக்கு வந்து இப்படி தான் இருந்துச்சு. இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் அப்டேட் செஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. Bye bye.